இதுதான் வீடியோ. இதுக்கு முன்னாடி எடுத்தது நீங்கள் ஃபோட்டோ.
சரி சார்.
ஓட்டம்.
இப்போ அதான் இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம தொப்புள்ள வந்து எண்ணெய் வைக்கிறதுக்கு காரணமே வந்து இதில் வந்து 72,000 நாடி நரம்புகளுக்கு போய் சென்றடைங்கிறது. அதனால தான் வந்து தொப்புள்ள முதல்ல என்ன யாரும் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை அப்போ வந்து இப்போ L4 L5 பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் முதுகு வரைக்கும் பார்த்துட்டு இது பண்ணிப்பாங்க.
உட்காருங்க.
கம்ப்ளீட்டாக வெளிப்புறமும் உள்புறமும் எல்லாமே கம்ப்ளீட்டு வந்து இது எல்லாமே பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நான் அதான் 72,000 நாடிகளும் நல்ல சிறப்பாக உங்களுக்கு செயல்படுவது.
ஒரு பெரிய அடினாலும்
நான் மாணவர்களுக்கும் சொல்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிங்க, எல்லாம் செய்யுங்க, இதை பார்த்துங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஒரு சிட்டிங்.
இந்த கலை என்னோட போயிடக்கூடாது.
பத்து நடக்க போனேன்னா 3500 ரூபா ஃபீஸு.
வாட் எவர் மாணவர்கள் இருக்காங்க, சிஷியர்கள்.
நிறைய நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க. ஒசூர்ல இருக்காங்க,
சரி, என் பையன்
திருவண்ணாமலை இருக்காங்க, மலேசியாவிலே இருக்காங்க.
ஓ.
ஆமாம், நிறைய மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து பல நாடுகளுக்கெல்லாம் போய் மலேசியாவிலே பெரிய மாநாடுகள்லாம் நடத்தி
அப்படியே நான் சொல்லிட்டு வந்தேன். மூணாம் நாள் காலெல்லாம் வாயெல்லாம் போடலாம். நான் என்ன வயசு தெரியாது எனக்கு.
இந்த திருச்செந்தூர் போனால் அங்கே இருக்காப்புல மாநாடு.
இருக்காங்க. ஒன்றும் நடக்கலாம் முடியல. நடந்து மேலே ஏறிட்டாங்க. வாயெல்லாம் போடலாம் இருக்குதுனாக்கா என்ன பண்ணுறது? படுக்க
சூப்பர் சார். அங்கதான் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு.
ஐயா,
அங்கே நான் நேஷனல் அத்லெட், நான் ஓட்டப்பந்தயம் ஓடுறதுல இந்தியா நம்பர் 1 நான்.
அப்படிங்களா?
ஆமாம், Annamalai University gold medalist, All India University gold medalist.
சந்தோஷம். ஆஹா ஆஹா ஆஹா.
நான் பல நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன் ஓட்டப்பந்தயத்துக்கு.
சரி சரி.
ஓடும்பொழுது இந்த செய்கிறீங்களே நீவீங்களே, அந்த இடத்துல ஒரு எனக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு.
இல்லை, அந்த அந்த ப்ராப்ளம் இருந்ததுனால தான் நான் வந்து இங்கெல்லாம் அந்த தொடும் பொழுது எந்த இடத்துல என்ன ப்ராப்ளம்னு தெரியும் எனக்கு. டாக்டர் வந்து உங்களை என்ன செய்யணும்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு என்னென்னு சொல்லுவேன். லைட்டாக உங்களுக்கு மலச்சிக்கல் கூட இருக்குது, உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது.
ஓ.
அதுக்காக இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அது மாதிரி நீங்கள் பயன்பெறுவீங்க. நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும் அவசியம் கிடையாது. மருந்துமே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு
சுகருக்கு வந்து நிலக்கடலை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல,
அதெல்லாம் சும்மாங்க, எது வேணாலும் சாப்பிடுங்க, நல்லா நல்லா சாப்பிடுங்க.
நிலக்கடலை சாப்பிடக்கூடாது, பூமிக்குள்ள விளையக்கூடிய பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அது அப்படியே சொல்லி சொல்லி அவங்க அலோபதி மருந்து விற்கணும், அலோபதி மருந்து விற்கணும். நல்லெண்ணெய் சாப்பிடாதான்னுவான், கடலை எண்ணெய் சாப்பிடாதான்னுவான், எங்கள் எண்ணெயை சாப்பிடுவான்னுவான். பூமியிலேருந்து எடுக்கிற அந்த குருடாயிலேருந்து எடுக்கக்கூடிய பிரிச்சக்கூடிய எண்ணெயை நம்ம கொண்டாந்து கொடுத்து நமக்கு நோய்கள் வர வைக்கிறோம்.
ஆமா.
உண்மையான கருத்துங்க.
அந்த காலத்தில் என்னென்ன நெல் ரகத்தில் என்னென்ன நெல் ரகம்லாம் இருந்தது?
ம்.
என்ன சம்பா ஐட்டங்கள், சம்பா, கோயம்புத்தூர் சம்பா, குதிரவாளி சம்பா, மாப்பிள்ளை சம்பா, குருவை, கருங்குருவை, செங்குருவை, அப்படி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிகள் நிறைய.
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் வந்து 6 மாதத்துக்கு விளைஞ்சது, நின்று விளைஞ்சது, நோய் கிடையாது.
ம்.
அப்போ வந்து நாங்களாம் அந்த நெல் குத்துறதுக்கு கை குத்துறதுனா
ஓ.
எல்லாம் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஒரு களை நெல் வச்சுருப்பாங்க, 12 மரக்கா நெல் வச்சுருப்பாங்க.
ஓ.
ஒரு அரை மணி நேரத்தில் குத்தி 8ஆம் கிளாஸுக்குள்ள போயிட்டு மற்ற வேலைகளை போய் பார்ப்பேன் நான்.
ஆ.
பார்ப்பேன்.
நீ கை குத்தல் சாதாரண
ஐயோ ஆமாங்க, கையால் குத்து உரல்ல போட்டுருப்பாங்க. அப்படி குத்தினா வந்துருங்க மக்கள் வந்து, அம்மா எனக்கு குத்தி கொடு, எனக்கு கொஞ்சம் குத்தி கொடுன்னு சில சொல்லுவாங்க. என்ன அந்த உங்களுக்கு தண்டு வடத்தில் பிரச்சனை இருக்கே, தண்டு வடத்தில் பிரச்சனை இருக்குது, L4 L5 பிரச்சனை இருக்கு.
ஓஹோ. ம்.
அதுதான் சரி, அதான் அதனுடைய பாயிண்ட்டுகள்லாம் அங்கே இருக்குது. இந்த ஓடும்போது அங்கே புரிய ஒரு காலத்தில் வலி இருக்கும், அங்கே பிள்ளி இருக்கும்.
ஆ. Right right right.
ஆமாம், அதோட உங்களுக்கு ஸ்டோன் கூட லைட்டாக ஃபார்ம் ஆகிருக்கு, ஸ்டோன் ஃபார்ம் ஆகிருக்கு, அதையும் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ. ம்.
அது இருந்தாலே ஆண்மை குறைவு கொஞ்சம் ஏற்படும்.
ஓஹோ.
எல்லாம் மருந்து, எல்லா தீர்வுக்கும் மருந்து இருக்குங்க. நீங்கள் கவலையே பட வேண்டியது எல்லாம் பண்ணிக்கலாம்.
டீப் பிரீத்திங் நைட்டில் வரமாட்டேங்குது.
ஆமாம்,
ஏதாவது ஒரு நினைப்பா ஸ்லீப்பிங்,
ஸ்லீப்பிங் தானே, அதுக்கு ஸ்லீப்பிங்லாம் பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா அருமையாக பண்ணி தரேன்.
அதாவது நல்ல தூக்கம் வர்றதுக்கான ஒரு இது பண்ணணும்.
ஆ
அது ஒரு 11 மணி 12 மணிக்கு தான் படுக்க தூக்கம் வருது.
நான் ரெடி தரேன், ரெடி பண்ணி தரேன்.
ஏழியாக படுத்தா சும்மாவே படுத்துருக்க மாதிரி இருக்குது. அது அந்த இடத்துல டிவி பார்க்க சொல்லுது, ஃபோனை நோண்ட சொல்லுது. அதனால் அந்த தூக்கமானது குறையுது.
சாப்பிட்டு காலை சாப்பாடு என்ன, இப்போ மதியம் சாப்பாடு என்ன?
காலைல அந்த வெரிகோசிஸ்ன்னு ஒரு வியாதி இருக்குல்ல, இப்போ கால் நரம்பு சொல்லிட்டு அதை மாதிரி உள்ளவங்களுக்கு சரி பண்ணுறீங்களா?
ஆ இருக்குங்க, அது நரம்பு சுருட்டு பண்ணிக்கலாம், அது அதெல்லாம் பண்ணிக்கலாங்க. அது அந்த அந்த நீங்கள் மர்மத்திலேயே செஞ்சுக்கலாம்.
எங்கள் அண்ணனுக்கு இருக்கு.
அதான் அந்த விரவு நானே கொஞ்சம்
அவர் வந்து ஒரு நாள் அழைச்சிட்டு வரேன். கால் வலி கால் வலி அழுகுறாரு கிடந்து எப்போ பார்த்தாலும்.
வந்தா ஏழு வெட்டினேன், மூணாவது போடுறேன், நாலாவது போடுறேன், வெட்டினான் தெரியுது.
ஆ
ஒரு 3 கிலோ போட்டு போட்டோம்னா அதை போய் எங்க போய் எடுத்து வரணும்னா அரிய போய் கூட்டாண்டு போய் எடுத்து வரணும்.
பார்த்துக்க, அடுத்து நீங்கள் சண்டை பண்ணிக்கிறீங்க பார்த்துக்கலாம். மொத்தம் நம்ம ட்ரைனிங் ஆகணும்.
சீனால நம்ம இதில் ஒரு போர்டு வைக்க சொல்லி
அதான் செய்யலாம்னு பார்க்குறேன். வாரத்துக்கு ஒரு தடவை வந்து.
வாங்க சார்.
வைங்க, வாங்க வாங்க, நிச்சயமா வர ஒன்றும்
ஆ
சார் நீங்கள் வாங்க, நாங்களே என்ன சொல்லிடுறோம் சார்.
வாங்க.
சார் இது வந்து பக்காவாக நீங்கள் டேபிள் போட்டு உங்களுக்கு செஞ்சு தரோம் சார் நாங்கள்.
ஆ ஆ அது செஞ்சிடலாம்.
அப்படின்னு ஆடை கொடுத்து அப்படியே ஒரு வாரத்துக்கு நீங்கள் டோக்கன் போடுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
என்னங்கய்யா? ஆ
ஜென்ஸ் அம்மா போயிடுவாங்க,
செஞ்சிடலாங்க ஐயா.
நீங்கள்
ஜென்ஸ் அம்மா போயிடுவாங்க. நான் இது இது லேடிஸ்லாம் அம்மா போயிடுவாங்க.
அப்படியா
லேடிஸும் கொடுத்துருங்க.
லேடிஸ் அம்மா அந்த அம்மா ஆமாம்.
அப்படியா? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துருங்க.
ஆ ஆ
ம்
ஒரு ஞாயிற்றுக்கிழமை டோக்கன் போட்டுருக்குங்க தம்பி.
ம்
நம்ம போட்டு ஞாயிற்றுக்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது போட்டு விட்டு.
ஆமாம், அனுமதி தான், முன்ன அனுமதி தானே.
ஆமாம், முன்னே மதியம் மினிமம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்க அப்போ தான் வருவாங்க. இல்லைன்னா நம்ம உட்காந்துருக்கணும்.
ம்
வெறும் பிளைனாக ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது.
ஆமாம்,
ம்
இந்த நம்ம ஆயில் வாஷ் சர்ஜி விட்டுன்னு சொல்கிறது
ம் செஞ்சிடலாம் சார்.
அது போட்டு நம்மள்ட்ட இடம் இருக்குது, பெரிய இடம் இருக்குது.
ஆ செஞ்சிடலாம் சார். ம்
உங்கள் ஆஃபீஸ் போய் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய ஆஃபீஸ் இருக்குது சார்.
ஆ வந்தாங்க. வந்து ஐயா வந்தார். வந்துட்டு தானே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்.
ம்
திருவங்காடுலாம்
எல்லா பிரச்சனையுமே தீர்த்துரும் இந்த மாதிரி.
நீங்கள் விஷயம் வாங்க, நீங்கள் நான் போர்டு வச்சுடுறோம், டேட்டை மட்டும் கொடுங்க.
வைங்க.
கொடுத்துட்டு போகும்போது ஒரு மூலிகை சூப்பு.
ஆமாம்
அது கொடுத்துருங்க, ஒன்றும்.
என்னங்கய்யா?
ஆமாம்,
ஆ ஆ
மூலிகை சூப்பு அப்படின்னு கொடுப்போம்.
அப்படிதான் அடுப்பு இருக்குது, அது அப்படிதான் போட்டுருங்க.
மூலிகை சூப்பு, மூலிகை சமையல் கூட லெமன் சாதம் இது மாதிரி சாதம் இருக்குல்ல, வெறும் சாதம் ஐயா தயார் பண்ணி எடுத்துன்னு வச்சுங்க, பக்கா ரெடி பண்ணிடுவோம்.
ஆமாம், எடுத்து
ஒரு பொட்டலம் கையில் எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
அந்த விட ஒரு சுண்டல் போய் வாங்கி கொடுத்து வெயிட் பண்ணிட்டு வர வர
ஆ
சாப்பாடு கூட கொடுத்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சுக்கலாம்.
வண்டியா என்ன?
சிறப்பாக
நான் நீ வா.
இன்னைக்கு போன டைம் வந்து மருந்து குழம்பு வாங்கியிருந்தோம் சார். மருந்து குழம்பு.
நான் சொன்னீங்க.
ம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
ஐயா நல்லா இருந்து எப்படி சொன்னீங்க? பெரிய பூண்டு 1/2 கிலோ பூண்டு நல்லா போட்டு நல்லா சிறப்பாக செஞ்சு நாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு.
ஒரு பொண்ணா பண்ற புள்ள இருந்தா குடிக்க இருக்குமா? ஒரு பொண்ணா பிறந்த புள்ளையா இருந்தா அதே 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 ஃபோன் போட்டு ஒரு பொண்ணா பிறந்த புள்ளையா இருந்தா கொண்டுனா அதே ஓடியாந்தது. ஒரு கம்மியாட்டி 33 வயசாகுது என் பையனுக்கு. என்ன ஆக மாட்டான், ஏதுக்க மாட்டான். கடனை வாங்கி கெடுது கொடுத்து காசு 8000 நான் கட்டினேன். சாமிகிட்ட வந்தா நாலு வருமா, நான் வாய்ப்பு போனாலும் வந்தாலும் எனக்கு அந்த மாதிரி யாரும் நம்ம இந்த காலத்துல அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய சொந்தம் 5 வரைக்கும் வேலை பண்ணி 10 வரைக்கும் பங்காளி.
எவனால புண்ணியம் இல்லை. அந்த பெரிய நான் வளர்க்காத புள்ளைய மாதிரி மாட்டி வளர்த்துட்டா. பேர் வளர்த்தேன் நான்.
இல்ல.
வீட்டை விட்டு போகாத, வீட்டை விட்டு போகாத கூட வந்து
ம். இல்ல.
மருமகன் பார்த்தாரு, அவன் மருமகன் நான் கல்யாணம் பண்ணுவோம், அதெல்லாம் நான் உஷார் போட்டேன்.